அண்ணே லோகோ நல்லா போடணே. அண்ணே ரெண்டு லோகோ போடணே.
கரெக்டா இருக்குடா.
அண்ணே டிடி லோகோ போடுங்க.
கொஞ்சம் நீ லெஃப்ட் போய்.
போதும் போதும் போதும். Okay fine fine. அப்படியே நிப்பாட்டிங்க, அப்படியே நிப்பாட்டிங்க.
லெஃப்ட் போய்.
அண்ணே நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணே நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ஆடியோ செக் பண்ணுங்க. Okay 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 okay.
Okay okay.
அண்ணா என் லோகோ கொஞ்சம் தெரியுற மாதிரி.
பின்னாடியா?
அண்ணா பிரபண்ணே, என் லோகோ உங்ககிட்ட வைங்கண்ணே.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்ட வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை படைத்திருக்கிறார். அது என்னன்னா, கடல் பாசிக்காக இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கடல் பாசி பூங்கா கிட்டத்தட்ட 128 கோடி ரூபாய் பெருமான மதிப்புள்ள இந்த திட்டம் நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்றைக்கு நம்மளுடைய புருஷோத்தம் ரூபாலாஜி அவர்கள், மீன்வளத்துறை அமைச்சர், நானும் இணைந்து தமிழக அரசாங்கத்தினுடைய கமிஷனர் அவர்களும் இணைந்து இன்றைக்கு இங்கு பூமி பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது.
நியூஸ் 18 வச்சு மறைக்காதீங்கப்பா. ஆடியோ வரலையே, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கியோ?
இதை ஒரு மிகப்பெரிய இந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக இந்த மீனவ சகோதரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த திட்டம் இருக்கிறது.
அண்ணா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கியோ? ஆடியோ வரலையா? ஆடியோ இல்லையா?
எப்படி பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பல திட்டங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
ஆ ஓகே.
அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டமாகட்டும், முத்ரா வங்கி ஆகட்டும், தெருவார வியாபாரிகளுக்கு கடனாகட்டும், அதுபோல அதற்கு அடுத்த வரிசையில இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மீனவ சகோதரிகளுடைய வாழ்க்கையில ஆல்டர்னேட் ஜாப், அதாவது மாற்று கடலுக்குள்ள போகாம அதே கடல்ல சார்ந்து அல்லது கடலுக்கு வெளியில ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த கடல் பாசி, ஏன்னா சர்வதேச தர அளவுல இந்த கடல் பாசிக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது.
லோகோ தெரியல, அப்படி வச்சுக்கோங்க.
சர்வதேச நாடுகள் இடத்துல ஒரு வரவேற்பு இருக்கிறது. நம்மளுடைய இந்தியாவுல கிட்டத்தட்ட 140 130 கோடி மக்கள் தொகை இருக்கின்ற நாடு. இந்த கடல் பாசியினோட பலன்கள் அதிகமாக இருக்கிறது. இந்த கடல் பாசியானது உண்ணும் கடல் பாசி ஒரு விதம். அதே மாதிரி இந்த கடல் பாசியை வந்து விவசாயத்திற்கு பயன்படுத்துறதுனால அதிகமான மகசூல் வருகின்ற அந்த கடல் பாசியாக இருக்கிறது. அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் தயாரிக்கிறதுல, மருந்து பொருள்கள் தயாரிக்கிறதுல கடல் பாசி ஒரு பெரும், ஏன்னா இதுல பெரிய அளவுல புரதம் சத்து இருக்கிறதுனால இந்த கடல் பாசியை அதாவது கால்நடைகளினுடைய தீவனங்கள்ல எப்படி அது பயன்படுத்தப்படுகிறது, இதை இன்னும் கடல் பாசியை வந்து நம்மளுடைய மக்களுக்கு எப்படி இதை அதிகமாக பயன்படுத்த முடியும், அதே போல மதிய சத்துணவு திட்டத்துல இதை எப்படி சேர்த்த முடியுன்றதெல்லாம் கூட ஒரு ஆலோசனையில இருக்கிறது.
நியூஸ் 18 அப்படி அப்படி வச்சுக்கோங்க, மறைக்காதீங்க.
இந்த கடல் பாசி வந்து மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி. எப்படி இன்றைக்கு பாரத நம்மளுடைய நாடு இறால் உற்பத்தியில இறால் உற்பத்தி அந்த இறால் ஏற்றுமதியில நாம் இரண்டாவது இடத்துல இருக்கிறோம். அதே மாதிரி கடல் சார்ந்த பொருட்களை உலகத்திலே ஏற்றுமதி, அது உற்பத்தி என்ற ஏற்றுமதியில நாலாவது இடத்துல இருக்கிறோம். அது மாதிரி ஒரு ஆல்டர்னேட் ஜாப் இந்த சீவிட் என்று சொல்லக்கூடிய அந்த கடல் பாசி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வேலைவாய்ப்பு உருவாக்குவதோடு சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு, குறிப்பாக மீனவ சமுதாயத்தை சார்ந்த தாய்மார்கள் சகோதரிகளுக்கு பொருளாதாரத்துல ஒரு தன்னிறைவை ஏற்படுத்தக்கூடிய இந்த திட்டமாக இந்த கடற்பாசி இருக்கிறது. இந்த கடற்பாசி வளர்ப்பிற்கு கேசிசி கிரெடிட் கார்டினுடைய வசதியோட எந்தவித கேரண்டி இல்லாமல் அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் பெருமானமுள்ள லோன் அந்த கொடுக்கப்படுகிறது. அதே போல் இன்றைக்கு இங்கே ஐஓபி பேங்க், லீட் பேங்க் அவங்ககிட்ட சொல்லி இந்த பகுதியில் இந்த கடற்பாசியை இன்னும் ஊக்குவிக்கிறதற்கு கேம்ப்ஸ் போட சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அமிர்தானந்த அம்மையார் அம்மா அவர்களுடைய மடத்தின் சார்பில் இந்த பகுதியில் அவங்க கடற்பாசி வளர்ப்பிற்கு பயிற்சி கொடுக்கிறார்கள். அதே போல் பயிற்சி கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் அந்த பொருட்களை எப்படி இன்னும் மக்கள் மத்தியில் அந்த சீடு இப்போ சீடு வந்தது ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை சார்ட் அவுட் பண்ணுவதற்கும் இந்த பாசி இந்த பூங்கா வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல அந்த சீடு என்று சொல்லக்கூடிய விதையை வந்து அதிகமாக உற்பத்தி செய்கிறது, அதுக்கான கேச்சரி அதை வந்து இந்த சகோதரிகள்கிட்ட கொடுத்து அதை வளர்த்து அதை ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, நம்மளுடைய நாட்டில் உள்நாட்டினுடைய ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த பார்க் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நம்ம பகுதியில் அமைந்திருக்கிறது. நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இது வந்து நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ண ஒரு திட்டம், 2021 பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ண திட்டம், அது இன்றைக்கு இங்கே அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறது.
இந்த பூங்கா வர்றதுக்கு ஒரு
ஆமாம், ப்ராசஸ் ஹப் அண்ட் மாடல் நிறைய பல்வேறு வசதிகள் வர இருக்கிறது.
சார் 2 ஆண்டுகள் வர இருக்கிறதா சொல்றீங்க இந்த பூங்கா இங்க வர்றதுக்கு. ஆனா அதுக்கிடையிலேயே அந்த மீனவ பெண்களோட கோரிக்கை என்னன்னா, இந்த விதைகளை உடனடியாக கொடுக்கணும். ஏன்னா 15 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த விதைகளை தான் மறுபடியும் மறுபடியும். அதே நேரத்தில் இப்ப கடந்த ஒரு 5 ஆண்டுகள்ல தட்பவெப்பநிலை 22ல இருந்து 24 டிகிரி சென்டிகிரேட் உயர்ந்திருக்கு கடல் நீர் மட்டம். அதுக்கு ஏற்ற மாதிரியான வித்துகளும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன மாதிரியான
இல்லை, கரெக்ட் தான். நம்ம எப்படி நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு சுயசார்பு பாரதம், நம்ம உள்நாட்டிலேயே எல்லாத்தையும் தயாரிக்கணுன்றது தான் நம்மளுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இது இருக்கிறது. நம்ம முன்னாடி வந்து இந்த விதைகள் எல்லாமே இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஜப்பான், இந்தோனேஷியா போன்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணி அதை வந்து ஐசிஆர் நம்மளுடைய இந்திய ஆராய்ச்சி அக்ரி ஆராய்ச்சி நிறுவனம் வந்து ஒரு மாடிஃபை பண்ண விதை கொடுத்தார்கள். அதை இன்னும் இப்போ இன்றைக்கு நாங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி கூட நம்ம இந்த சீவீடு சம்மந்தமான சுய உதவி குழுக்கள் கூட கலந்துரையாடல், அதில் எல்லாருமே இந்த விதைகள் சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அதற்கான தீர்வுகளை உடனடியாக நாம் எடுக்கப்படும் என்பதையும், அதுவும் உள்நாட்டில் விதைகளை நாம் எப்படி தயாரிக்கணும், துரிதமாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சரி.
நேரடியாக மறைமுகமாக எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு?
நிச்சயமாக இதில் வந்து ஒரு 8000 பேருக்கு நேரடியாகவும் மறைமுகமாக ஒரு 20,000 பேருக்கும் இதில் ஒரு வேலைவாய்ப்பு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பார்க்காக இந்த பார்க்க.
சார், கடல் அட்டை மீதான தடையை நீக்கணுங்கிறது பிரதான கோரிக்கையா இருக்கு சார். இதை பற்றி பரிசீலனை பண்ற வாய்ப்பு இருக்கா சார்?
இது எல்லாமே வந்து பல வனத்துறை அல்லது பல வேறு விஷயங்கள் இருக்கிறது. அது வந்து அந்த நேரங்களில் அது என்னன்னு பார்ப்போம்.
சார், இந்தியா கூட்டணி பற்றி இப்போ மூன்றாம் முறையா அவங்க வந்து
அரசியல் வேணாம், இது கவர்மெண்ட் ப்ரோக்ராம் இல்லையா?
நன்றி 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 சார், நன்றி நன்றி.
நன்றி.